தம்பி வணக்கம் தம்பி.
சாப்பிட மட்டுமே தெரிஞ்ச எனக்கு சமைக்கவும் தெரியும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக மீனை வாங்கிட்டு வந்தாச்சு சமைக்கலான்னு.
வராத ஒரு விஷயத்தை இப்ப நான் பண்ண போறேன்.
ஆனால் இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் இதை சாப்பிட்லாமா சாப்பிட முடியாதான்றது. மீன் வாங்கின கடையில் மீனை வெட்டி கொடுத்தாங்க. சரி, அப்படியே கொஞ்சம் அலசியும் கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் வேலையாவது மிச்சமாக இருந்திருக்கும். சரி சரி வேலை மிச்சோன்றதை விட நமக்கு அது அலச தெரியாது, அதுதான் உண்மை.
இங்கிலீஷ் எல்லாம் பேசாத, முடியுமா முடியாதா சொல்லு.
ஆனாலும் இந்த மீனில் இவ்வளோ முள் இருக்கக்கூடாது. க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே கையே கீச்சு கீச்சு ரத்தமே வந்துடும் போல். அடுத்த தடவை கடல் பக்கம் போகணுன்னா போய் சொல்லிட்டு வரணும் மீன்கிட்ட, தயவு செஞ்சு முள்ளோட வளராத, முள் இல்லாமல் வளரு அப்படின்னு.
நானும் ரொம்ப நாளாவே யோசிச்சுட்டு இருக்கேன் ஒரு
அடுத்து மீனை பொரிக்கிறதுக்கு மசாலாலாம் தேவைப்படும். சரி, அதனால் முதல்ல மஞ்சள் தூள் எடுத்தாச்சு. ஓம் க்ளீம் க்ளீம் ஜண்டா.
முதல்ல கயிறை வலி.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில்லி பவுட்ரு. இது வந்து எப்பயுமே சாப்பாட்டில் வந்து ரொம்ப அதிகமாக போடணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற சாப்பாட்டை யார் சாப்பிட்டாலுமே நம்மளை மறக்கக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும்.
நாசமா போறானே, பிறகு இப்படியாடா போறது?
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா. கடையில் தனித்தனியாக பட்டை சோம்பு அதெல்லாம் வாங்கி அரைக்கிற அளவுக்குலாம் நமக்கு நேரம் கிடையாது. அதனால் ரெடிமேடாக வாங்கி சடக்குன்னு கொட்டி விட்டுறணும்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் அப்படியே ரெடிமேடாக வாங்கியாச்சு. ஏன்னா நமக்கு எல்லா வேலையிலையும் சோம்பேறி தான். அடுத்து வந்து மிளகு சீரக பொடியை அப்படியே லைட்டாக எடுத்து தூவி விட்ருவோம். அப்புறம் ஒரு லெமனு, பாதி மட்டும் போதும், பாதி ஜூஸ் போட வச்சுக்கலாம்னு சொல்லி பாதி எடுத்து வச்சாச்சு. பாதியை மட்டும் அது மேலே லைட்டாக அப்படியே புழிஞ்சு விட்டுறலாம். அடுத்து வந்து தயிர், பாலை உரைய வச்சு தயிர் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் ரெடிமேடாக தயிரை வாங்கியாச்சு. வாங்கி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மணிக்கு முந்நூறு தடவை நமக்கு மண்டை கோளாறுன்னு அப்பப்போ ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தூள் உப்புக்கு பதிலாக கல் உப்பை தூக்கி போட ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் அதை மாற்றி எடுத்துகிட்டு மறுபடியும் தூள் உப்பு போட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணேன்.
வயிறு எரியுது பாஸ்.
எல்லாத்துலேயும் மசாலா தடவியாச்சு. அடுத்து என்ன, பொரிக்கிற வேலை தான் நமக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் பொரித்து அதை சாப்பிட்றது தான் நம்மளுக்கு வேலை, வேறு எந்த வேலையும் இல்லை. எல்லாருமே எண்ணெயில் தான் மீனை பொரிப்பாங்க. நம்ம ஒரு நாள் வித்தியாசமாக செஞ்சு பார்க்கணும், தண்ணியில் பொரியுமா பொரியாதான்னு. அப்படியே அது பொரியும் போது பட படபடன்னு ஒரு சவுண்டு வரும் பாருங்க, அது சூப்பராக இருக்கும் கேட்கவே. அவ்வளோதான், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ரெடி ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டு பேசாமல் தூங்க வேண்டியதான். அவ்வளோதான், மீன் ரெடி ஆயிடுச்சு. சரி சாப்பிட்லாம் சொல்லி ஒரு வாய் தான் வச்சு சாப்பிடவே முடியல. அவ்வளோ கேவலமாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் உரப்பு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இன்னொரு நாள் கண்டிப்பாக நல்லா சமைச்சிட்டு சொல்கிறேன். பாய்.
இப்படி சமைச்சதுக்கு நியாயமா உன் கையை வெட்டி போட்டிருக்கணும். கட்.